உள்ளத்திற்கு அடிமைப்படாதீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். உங்கள் உள்ளம் சொல்வதை நீங்கள் ஒருபோதும் கேட்காதீர்கள். பொதுவாக மனிதனுடைய இயல்பான வாழ்க்கையில் மனிதன் செல்லக்கூடிய உள்ளத்தில் வாழ் செல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பாவத்தை நோக்கி தான் செல்லும் என்றார்கள். அதனால் உங்கள் உள்ளம் சொல்வதை நீங்கள் கேட்காதீர்கள் என்றார்கள். உள்ளம் சொல்லும், மனிதனுடைய உள்ளம் இயல்பிலே பாவம் செய்யக்கூடியதுதான். அதை விட்டு பாதுகாப்பாக இருக்கணும். உள்ளம் சொன்னா ஒரு விஷயத்த அதற்கு மாற்றமாக நம்ம செய்யணும். உள்ளம் தவறான எண்ணத்தை உள்ளத்துல வருது, தவறான சிந்தனைகள் உள்ளத்துல வருது, அதற்கு மாற்றமா செயல்படு என்றார்கள் நபிகள் நாயகம். ஏன்? உள்ளம் இயல்பில் பாவத்தின்பால் மீளக்கூடியது என்றார்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். பொதுவாக உள்ளங்கள்ல தப்பான எண்ணம் யாரை பார்த்தும் வரக்கூடாது. யாரை பார்த்து உடைய வஞ்சகம் வச்சு தீட்டவும் கூடாது. உள்ளத்துல உள்ளம் பரந்த உள்ளமா இருக்கணும் என்னைக்கும். அல் ஜூதி கல் பஹர், என்னைக்கும் உள்ளம் பரந்த உள்ளமா இருக்கணும். உள்ளம் நிம்மதியாக இருந்தால் உன் உடம்பும் நிம்மதி.